சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னை அண்ணா சாலை நந்தனம் பகுதியில் தனியார் ஒருவருக்கு அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை திருவேற்காடு பகுதியில் பிரபல டைல்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை மேடவாக்கம் பகுதியில் பிரபல ட்ரேடர்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை வேளச்சேரி பகுதியில் பிரபல ஃபுட் டெலிவரி கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் திறமைக்கேற்ப வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை தண்டையார்பேட் பகுதியில் பிரபல டிரான்ஸ்போர்ட் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் ஒரு நாளிற்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் எனவும் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னை கொரட்டூர் பகுதியில் தனியார் கிளினிக் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் திறமைக்கேற்ப வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் உள்ள பல்வேறு பகுதியில் தனியார் ஒருவருக்கு வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். இந்த மாதிரியான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.